வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நல்லதை மட்டும் இப்போவிலிருந்து செய்ய ஆரம்பித்தா போதும், பழைய கர்ம வினைகள் நம்மளை பாதிக்காது அப்படிங்கிறத ஒத்துக்க முடியலையே, இதை தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
கடவுளாக இருந்தாலும் கர்ம வினைகளின் விளைவு வந்தே தீரும். இது நியூட்டனின் மூன்றாவது விதி. ஒவ்வொரு வினைக்கும் செயலுக்கும் இணையான எதிர்வினை விளைவு உண்டு என்பது போல, நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். இது முதல் விஷயம். கர்ம வினையின் பலன்கள் இன்பமோ துன்பமோ அதை விதி என்கிறோம். ஏற்கனவே செய்யப்பட்ட கர்ம வினைகளின் பலனை மதியால் வெல்ல நம் முன்னோர்கள் பல வழிமுறைகளை கூறியிருக்கிறார்கள். விதிப்படி நண்பர் சுப்புக்கு ஆயுள் தண்டனை சிறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சுப்பு தனது நன்னடத்தை சூப்பராக ஜெயிலில் இருந்ததால், சிறையில் இருந்ததால் 6 வருடம் கழித்து அவரை விடுதலை செய்து விட்டார்கள். இதை எப்படி புரிந்து கொள்கிறோமோ அதே போல கர்ம வினையின் பலன்கள் மோசமாக இருந்தாலும் இப்பொழுது முதல் நாம் நல்லதை நினைத்து நல்லதை பேசி நல்லதை மட்டுமே செய்ய ஆரம்பித்தால் கண்டிப்பாக கர்ம பலன்கள் மாற ஆரம்பித்துவிடும் என்பதில் ஒரு தெளிவு கண்டிப்பாக இருக்க வேண்டும். இங்கே ஒரு சந்தேகம் வரலாம். நல்லதை மட்டும் இப்பொழுதிலிருந்து செய்ய ஆரம்பித்தால் பழைய கர்ம வினைகளை மாற்றலாமா அல்லது முழுமையாக அதிலிருந்து தப்பித்து விடலாமா? அது கர்மாவின் வீரியத்தையும், அதாவது விதியின் வலிமையையும், நாம் எடுக்கும் முயற்சியின் வீரியத்தையும், அதாவது நமது மதியின் வலிமையையும் பொறுத்தது. மதியின் வலிமையை பொறுத்து கர்ம பலன்கள் மாறுபடுகிறது. கர்ம பலன்களை மாற்ற மகர்ஷி அவர்கள் 3 வழிமுறைகளை கொடுத்திருப்பார்கள். அதில் ஒன்றுதான் மேல் பதிவு, சூப்பர் இம்போசிஷன் என்ற டெக்னிக். நண்பர் சுப்பு, நண்பர் குப்பு இருவருக்குமே அவரின் கர்ம வினைகளின்படி 41வது வயதிலே நீரிழிவு நோய் வரணும் வந்துவிட்டது. ஆனால் நண்பர் சுப்பு மட்டும் அவர்கள் அப்பா செய்த புண்ணியத்தின் பயனாக மனவளக்கலை ஆசிரியர் ஒருவரின் அறிமுகம் கிடைத்து உடற்பயிற்சி கற்றுக்கொண்டு தினசரி 45 நிமிடம் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்து விட்டார். 10 வருடங்கள் கழித்து பார்க்கும்போது சுப்பு நீரிழிவு நோயிலிருந்து 95% குணமாகிவிட்டார். ஆனால் குப்பு இந்த 10 வருடத்தில் மருந்தின் அளவு கூடி கூடி இப்பொழுது இன்சுலின் தினம் 2 தடவை ஊசியை தானே போட்டுக்கொள்கிற அளவில் இருக்கிறார். என்ன வித்தியாசம் இவர்களுக்கு இடையில்?
சுப்பு அந்த செல்களின் மேல் போட்ட மேல் பதிவு, தினசரி 45 நிமிடம் அவர் செய்த உடற்பயிற்சி. இது நோய்க்கு மட்டுமல்ல, கர்ம பலன் எதுவாக இருந்தாலும் சரி, நாம் நல்லதை மட்டுமே செய்ய ஆரம்பித்தால், முக்கியமாக யாருக்கும் துன்பம் கொடுத்து பாவத்தை புதிதாக சேர்க்காமலும், கர்ம பலன்களின் வீரியத்தை குறைக்க தவிர்க்க தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும், நீரிழிவு நோய்க்கு உடற்பயிற்சி, அதே மாதிரி நாம் நல்ல விஷயங்களை செய்தால் நிச்சயம் விளைவு நல்லதாக இன்பமாக மாறிவிட ஆரம்பிக்கும். நமது கர்ம வினையின் இருப்பு எவ்வளவு என எனக்கு தெரியாது. ஆனால் கர்மா நோயாக வரலாம் அல்லது எதிர்பார்த்தது நடக்காமல் போகலாம். மகரிஷி அவர்கள் இரண்டிற்கும் மேல் பதிவாக போட உடற்பயிற்சி, தவம், தற்சோதனை கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமா, பழைய கர்ம பலன்களிலிருந்து தப்பிக்க அல்லது வீரியத்தை குறைக்க மகரிஷி அவர்கள் 3 வழிமுறைகளை, அதாவது மேல்பதிவு போக பிராயச்சித்தம், பதிவு முறிவு முறைகளையும் கற்று பின்பற்றினால் நாம் கர்ம பலன்களின் வீரியத்தை மாற்றி வளமோடும் நலமோடும் வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே, வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.